இந்த உரையாடல் வந்து ஒரு ஓப்பன் எண்டடா தான் வைக்க போறோம். எதுவுமே வந்து ரொம்ப ஸ்ட்ரக்சர்டா தான் பண்ண போறது இல்லை. நான் தோழர் மிஷ்கின் அவர்கள் வந்து இந்த படைப்புலகத்துல பல்வேறு விஷயங்களை கலைத்து போட்டு அதை வேறு விதமாக நம்ம பார்ப்பதற்கும் அதை அணுகுவதற்குமான ஒரு வாய்ப்பை உருவாக்கி கொடுத்தாங்க. தமிழ் திரையுலகம் வந்து புது கதவுகளை திறந்து கொண்டே இருக்கிறது. அது இந்திய அளவில் உலக அளவில் ஒரு முக்கியமான இடத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த இயக்கத்திற்கு அது ஒரு திரைப்பட இயக்கமாக வளர்ந்து கொண்டு கொண்டிருப்பதிலே முக்கியமான பங்கு வகிக்கக்கூடிய ஒரு ஆளுமையாக தோழர் மிஷ்கின் அவர்கள், இயக்குனர் அவர்கள் இருக்கிறார்கள். அதை கதை சொல்லக்கூடிய முறையிலிருந்து அதில் நாம் பார்க்கக்கூடிய பாத்திரங்கள், அதனால் ஏற்படக்கூடிய அனுபவங்கள், அதை நம்ம வந்து இதுவரைக்கும் இருந்த பல்வேறு விஷயங்களை அவர் மாற்றி நம்மளுக்கு வந்து கொடுத்தவர். அவரோட இந்த உரையாடல் என்பது அவர் இந்த படைப்புலகத்தை எப்படி பார்க்கிறாங்க, தமிழ் சமூகத்தை எப்படி பார்க்கிறாங்க, இன்றைக்கு இருக்கக்கூடிய சமகால விஷயங்களை எப்படி அணுகிறாரு, எப்படி பார்க்கிறாங்க, அவருடைய பார்வை என்பது, அணுகுமுறை என்பது, அவர் நம்மோடு நடத்தக்கூடிய திரைப்படத்தின் வழியாக நடத்தக்கூடிய உரையாடல், இது குறித்தான ஒரு உரையாடலாக இது இருக்க போது. அவருடைய உரைக்கு பிறகு.